நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் நமக்கு தெரிஞ்ச எக்ஸாம் அப்படின்னா 10th முடித்தவங்க, 12th முடித்தவங்க, டிகிரி படித்தவங்க, இன்ஜினியரிங் படித்தவங்க எக்ஸெட்ரா எல்லாருமே வந்து போட்டி போடக்கூடிய ஒரு பொதுவான தேர்வு அப்படின்னா TNPSC Group 4 வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த எக்ஸாமுக்கு நம்ம ஒரு பெரிய அகாடமியில் போய் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். இன்டர்வியூ வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சேம் டைம் நம்ம மெயின்ஸை பொறுத்த மட்டும் இங்கிலீஷில் அந்த ஆன்சரை வந்து ப்ரெசென்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து தகுதியாக முடியும் அப்படின்னு ஒரு நிறைய கட்டுக்கதை இருக்குது. ஓகே, TNPSC Group 1லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் தமிழ் வழியில் படித்தேன், வீட்டில் இருந்து மட்டும்தான் படித்தேன். ஆனால் டெஸ்ட்டு வந்து நான் நிறையா போட்டு பார்த்தேன், அதனால வந்து நான் பாஸ் பண்ணிட்டேன். அதே மாதிரி குரூப் 2க்குமே வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் ஸ்டேட்மெண்ட். பல வருடங்களாக வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி எக்ஸாமில் நிறைய மாணவர்கள் வந்து தமிழ் வழியில் எழுதி படித்து பாஸ் பண்ணி இப்போ பதவியில் இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் மீடியா வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து கவர் பண்ண மாட்டாங்க. எப்போதுமே வந்து அவங்க அப்பா, அவங்க அம்மா அப்பாவோ யாரோ வந்து ஐபிஎஸ் ஐஏஎஸ்ஸாக இருப்பாங்க. ஸோ இவருடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி எக்ஸாமில் தேர்வு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். இது வந்து ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா TNPSC Group 1 எக்ஸாமுக்கு வந்து அஞ்சாமே டெஸ்ட் சீரிஸ் வந்து நம்ம வந்து போட போகிறோம். இதில் ப்ரிலிம்ஸ் கம்ஸ் மெயின்ஸ் ரெண்டுமே சேர்த்து ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் வந்து காண்டக்ட் பண்ணுவோம். ஓகே, நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் நமக்கு தெரிஞ்ச எக்ஸாம் அப்படின்னா TNPSC Group 4 வந்து நம்ம முட்டி மோதி நின்றுக்கிட்டு இருப்போம். 10th முடித்தவங்க, 12th முடித்தவங்க, டிகிரி படித்தவங்க, இன்ஜினியரிங் படித்தவங்க எக்ஸெட்ரா எல்லாருமே வந்து போட்டி போடக்கூடிய ஒரு பொதுவான தேர்வு அப்படின்னா TNPSC Group 4 வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் Group 2, Group 2A, same time வந்து Group 1 இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் டிகிரி படித்தவங்க மட்டும்தான் அட்டன் பண்ண முடியும். சேம் டைம் வந்து இந்த எக்ஸாமுக்கு நம்ம ஒரு பெரிய அகாடமியில் போய் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். இன்டர்வியூ வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சேம் டைம் நம்ம மெயின்ஸை பொறுத்த மட்டும் இங்கிலீஷில் அந்த ஆன்சரை வந்து ப்ரெசென்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து தகுதியாக முடியும் அப்படின்னு ஒரு நிறைய கட்டுக்கதை இருக்குது. ஓகே, இதையெல்லாம் தாண்டி ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்டு வந்து இந்த மிஸ்டேக்கை வந்து பண்ணுறாங்க. எப்போதுமே வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை கொடுக்காங்க அப்படிங்கிற மாதிரியுமே வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி தமிழ் வழியில் படித்து நிறைய மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச ஒரு சில எக்ஸாமில் வந்து முக்கியமாக Group 1, Group 2 தேர்வில் தேர்ச்சி பெற்று இப்போ போஸ்டிங் வந்து போக போகிறாங்க. அப்போ இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மீடியாவை பொறுத்த மட்டும் ஒரு மாணவன் ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டான், அவங்களோட பேக்ரவுண்டு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படின்னா அந்த மாணவனை வந்து மீடியாவில் வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நிறைய மாணவர்கள் TNPSC Group 1ஆக இருக்கட்டும், அப்போ அதே மாதிரி Group 2வாக இருக்கட்டும், and same time UPSC exam, இந்த மூணு எக்ஸாமுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூபிஎஸ்சியை பொறுத்த மட்டும் நம்ம இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய தேர்வு. அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தமிழ் வழியில் படித்தேன், ஈஸியாக வந்து பாஸ் ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ ரீசெண்டாக கூட வந்து நம்ம ஸ்டேட்மெண்ட் பார்த்துருக்கோம். அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி குரூப் 1லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் தமிழ் வழியில் படித்தேன், வீட்டில் இருந்து மட்டும்தான் படித்தேன், ஆனால் டெஸ்ட்டு வந்து நான் நிறையா போட்டு பார்த்தேன், அதனால வந்து நான் பாஸ் பண்ணிட்டேன். அதே மாதிரி குரூப் 2க்குமே வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் ஸ்டேட்மெண்ட். அப்போது நம்ம என்ன திங்க் பண்ணுறோம் அப்படின்னா, யூபிஎஸ்சியாக இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சி குரூப் 1ஆக இருக்கட்டும், இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். சேம் டைம் வந்து பெரிய பெரிய அகாடமிக்கு வந்து போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு நாமளே வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்கோம். இதுதான் வந்து ஃபேக்ட். ஓகே, இப்போ ரீசெண்டாக கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமி சார்பாக டிஎன்பிஎஸ்சி குரூப் 1க்கு வந்து 5ஆம் டெஸ்ட் சீரிஸ் வந்து நம்ம வந்து போட்டிருந்தோம். அதில் நிறைய மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வழியில் படித்து அந்த டெஸ்ட்டை இப்போ வரைக்குமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி யூபிஎஸ்சி எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அகாடமி சார்பாக ஃப்ரீயாகவே வந்து டெஸ்ட் பேஜ் போட்டிருந்தோம். அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இதில் யார் பாஸ் பண்ணுறா, யார் பாஸ் பண்ணல, யார் முயற்சி பண்ணுறா, யார் வந்து முயற்சி பண்ணல அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பாஸ் பண்ணுறவங்கள பொறுத்த மட்டும் அவங்களுடைய ரொட்டீன் ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, காலையில் எந்திரிப்பாங்க, ஃப்ரெஷ்அப் ஆவாங்க, புக் எடுப்பாங்க, படிப்பாங்க, ஒரு டெஸ்ட் பேஜ் போட்டு பார்ப்பாங்க, அடுத்து வேற ஒரு டாபிக் எடுத்து படிப்பாங்க, அதை வந்து ரிப்பீட்டடாக ஆகிட்டு இருக்கும். ஓகே, தேவையில்லாமல் சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க, பண்ணவும் முடியாது. ஏன்னா அவங்களுடைய கனவு எல்லாமே வந்து IAS, IPS, deputy collector, deputy superintendent police அப்படிங்கிற மாதிரி ஒரு உயர் கனவாக இருக்குது. ஸோ சோசியல் மீடியாவில் வந்து அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணலை. ஓகே, அதே மாதிரி இங்கே யாரெல்லாம் வந்து அட்டம்ப்ட் கொடுக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து அவங்க வீட்டில் யாராவது ஒருத்தர் வந்து கவர்மெண்ட் ஜாப்ல இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ரைவேட் செக்டாரில் வந்து அவங்க வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. சேம் டைம் இப்போ ரொம்ப மிடில் கிளாஸாக இருப்பாங்க. அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு தான் மேலே நம்பிக்கை வச்சு ஈஸியாக வந்து அட்டம்ப்ட் கொடுக்காங்க. இப்போ போபால் மத்திய பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு நபர் வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிட்டாரு. அவர் எந்த அகாடமியுமே வந்து போகலை. ஒரு சில யூடியூப்பை பார்த்து டெஸ்ட் பேஜ் மட்டும்தான் போட்டு பார்த்தாரு, ஈஸியாக வந்து யூபிஎஸ்சி வந்து பாஸ் ஆகிட்டாரு. அப்போ ஆடு மேய்க்கக்கூடிய நபர் வந்து பாஸ் ஆகுதாரு அப்படின்னா என்ன ரீசன்? அந்த ஆடு மேய்க்கக்கூடிய இடத்துல ஆடு வந்து தன்னுடைய உணவை வந்து தேடி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த டைம்ல இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிலபஸை சார்ந்து பாடம் சார்ந்து ஏதாவது ஒரு புக்கை வந்து ரீட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சேம் டைம் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்றாரு. அதனால ஆடு மேய்க்கக்கூடிய நபர் வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம் பாஸ் பண்ணி ஐபிஎஸ், ஐஏஎஸ் பதவியில் வந்து உட்கார போறாரு. இதுதான் வந்து ஃபேக்ட். அப்போ யாரெல்லாம் வந்து முயற்சி பண்றாங்களோ அவங்க எல்லாருமே ஒரு உயர் பதவியில வந்து பதவியில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா நிறைய சோசியல் மீடியாவை பார்த்து அவங்க அப்படி இவங்க இப்படி, இங்கிலீஷில் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும், சேம் டைம் வந்து மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் ஹேண்ட் ரிட்டன் வந்து ரொம்ப அழகாக இருக்கணும், அப்படி இருந்தால் மட்டும்தான் மார்க் போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கட்டுக்கதைகள் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. பட் இது எல்லாம் தாண்டி நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கடா, நான் வந்து இப்படி தான் படிப்பேன், இப்படி தான் இருக்க போகிறேன் அப்படின்னு எல்லாத்தையுமே உதறி தள்ளிட்டு, அதாவது நெகட்டிவிட்டி எல்லாத்தையுமே உதறி தள்ளிட்டு யாரெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவ் மைண்டோட வந்து படிக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி எக்ஸாமும் பாஸ் பண்ணி போஸ்டிங் போகிறாங்க, TNPSC Group 1 Group 2 எக்ஸாமும் பாஸ் பண்ணி போஸ்டிங் போகிறாங்க. ஓகே, இப்போ நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, பெரிய பெரிய அகாடமி இருக்குது, இந்த அகாடமி போனால் தான் பாஸ் பண்ண முடியும், மற்ற அகாடமி ஒன்று போனால் பாஸ் பண்ண முடியாது, வீட்டில் இருந்து படித்தா பாஸ் பண்ண முடியாது அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமியை வந்து கனெக்ட் பண்ணி கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் அகாடமி போனால் தான் பாஸ் பண்ண முடியும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. கொரோனாவுக்கு அப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூப் சேனல் சேம் டைம் வந்து அகாடமியே வந்து முளைச்சி வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வர வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு அகாடமி இருக்கும், போவாங்க, பாஸ் பண்ணுவாங்க, வீட்டில இருந்து படிப்பாங்க, அப்படியே தான் இருக்கும். ஆனால் இப்போ உள்ள சுச்சுவேஷன் மாதிரி கொரோனாவுக்கு முன்னாடிலாம் வந்து கிடையாது. பாஸ் பண்ணுறாங்க, வேலைக்கு போகிறாங்க. நம்ம வந்து சொந்தக்காரங்க மூலமாவோ யாராவது ஃப்ரெண்ட்ஸ் மூலமாவோ வந்து அந்த பையன் படித்தான் வேலைக்கு போயிட்டான், ஸோ இந்த எக்ஸாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தெரியும். பட் கொரோனாவுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து டிஜிட்டல் மையமாக வந்து ஆயிருச்சு. ஸோ அதனால மட்டும்தான் நிறைய இன்ஸ்டிடியூஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஓகே, அப்படி இருக்கும்போது வீட்டில் உட்காந்து படித்தா பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். எப்படி முடியும்? ஃபஸ்ட்டு என்ன எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோமோ அந்த எக்ஸாமுக்கு தேவையான சிலபஸை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ யூபிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ப்ரிலிம்ஸை பொறுத்த மட்டும் ரெண்டு பேப்பர் இருக்குது. ஃபஸ்ட்டு ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்குது, ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிசெட் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போ இந்த ரெண்டு பேப்பரும் வந்து நம்ம ப்ரிலிம்ஸ்க்கு இருக்குது. அதே மாதிரி மெயின்ஸை பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 9 பேப்பர் அவைலபிளாக இருக்குது. இந்த 9 பேப்பருமே வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப், அதாவது நம்ம காலேஜில் வந்து எஸ்ஏ மாதிரி எழுதியிருப்போம், 8 mark, 10 mark, 12 mark, 15 mark. So அதே மாதிரி கிட்டத்தட்ட 9 பேப்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த 9 பேப்பரில் ரெண்டு பேப்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எலிஜிபிள் பேப்பர். அந்த பேப்பரில் பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்துள்ள பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ. அப்போ இது எல்லாமே வந்து ஈஸியாக கஷ்டமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. யாருக்கு ஈஸி? படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க சேம் டைம் வந்து டெய்லியுமே வந்து டைமை வேஸ்ட் பண்ணாமல் பாடம் சார்ந்த தகவல் எல்லாத்தையுமே வந்து யார் பார்க்காங்களோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா யூடியூப்பில் வந்து 30 நாளில் பாஸ் ஆவது எப்படி, இந்த டாப்பிக்கில் ஃபுல் மார்க் எடுப்பது எப்படி, தெரியாத கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுவது எப்படி அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அளந்து விடுவாங்க. பட் நம்ம மைண்டு வந்து அதை எப்படிடா பாஸ் பண்ண முடியும், நம்மளுமே வந்து அதை வந்து கிளிக் பண்ணி பார்ப்போம். அந்த இடத்துல நம்முடைய நேரம் வந்து வீணடிக்கப்படுது. அப்போ இதை எல்லாத்தையுமே ரியலைஸ் பண்ணி சிலபஸ் வைஸ் வந்து யார் படிக்காங்களோ சிலபஸை தாண்டி ஒரு போதும் படிக்க வேண்டாம். இப்போ யூபிஎஸ்சி அப்படின்னா என்சிஆர்டி புக்கை படித்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 எடுத்துட்டோம் அப்படின்னா ப்ரிலிம்ஸை பொறுத்த மட்டும் ஒரு பேப்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி மெயின்ஸை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 4 பேப்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த 4 பேப்பரில் ஒரு பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா தகுதி தேர்வு. ஓகே, அப்போ அந்த தகுதி தேர்வில் பாஸ் ஆகிட்டோம் அப்படின்னா மீதமுள்ள 3 பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுக்காங்க. ஸோ இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 இந்த 2 எக்ஸாமுமே வந்து தமிழில் எழுத முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக எழுத முடியும். இப்போ போன மாதம் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி குரூப் 1 யூபிஎஸ்சி ரிசல்ட் வந்துச்சு. அதில் நான் முதல்வன் திட்டத்தில் வந்து நான் தமிழ் மீடியத்தில் படித்தேன், நான் பாஸ் ஆகிட்டேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. இப்போ யூபிஎஸ்சி எக்ஸாமை தமிழில் எழுத முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எழுத முடியும். ஆனால் ப்ரிலிம்ஸை வந்து தமிழில் எழுத முடியாது. மெயின்ஸில் கிட்டத்தட்ட ஒரு 7 பேப்பரை வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது 9 பேப்பருமே வந்து நம்ம வந்து தமிழில் எழுதலாம். ஃபஸ்ட்டு 2 பேப்பர், அதாவது மெயின்ஸில் அந்த தகுதி தேர்வு இருக்கலாம், அதில் ஒரு பேப்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி இங்கிலீஷு, ஒரு பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தமிழ் எழுதிக்கலாம். நம்ம தாய்மொழி தமிழ் இருக்கு அப்படின்னா அதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கேரளா அப்படின்னா மலையாளம் எடுத்துக்கிடுவாங்க, தெலுங்கு அப்படின்னா தெலுங்கு எடுத்துக்கிடுவாங்க, எக்ஸெட்ரா. அப்படி இருக்கும்போது மீதமுள்ள 7 பேப்பரை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாய்ஸ் தான். அந்த கொஸ்டினுக்கு கரெக்டாக நம்ம ஆன்சர் ப்ரெசென்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஈஸியாக வந்து மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இது வந்து யூபிஎஸ்சியோட ஸ்டேட்மெண்ட்டு. இப்போ மட்டும் இல்லை, பல வருடங்களாக வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி எக்ஸாமில் நிறைய மாணவர்கள் வந்து தமிழ் வழியில் எழுதி படித்து பாஸ் பண்ணி இப்போ பதவியில் இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் மீடியா வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து கவர் பண்ண மாட்டாங்க. எப்போதுமே வந்து அவங்க அப்பா, அவங்க அம்மா அப்பாவோ யாரோ வந்து ஐபிஎஸ் ஐஏஎஸ்ஸாக இருப்பாங்க. ஸோ இவருடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி எக்ஸாமில் தேர்வு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். இது வந்து மீடியாவுக்குள்ள ஒரு ஃபார்முலாட்டி. ஓகே, அதே இது டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 எக்ஸாமை பொறுத்த மட்டும் பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் டிஎன்பிஎஸ்சி பொறுத்த மட்டும் தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ப்ரிலிம்ஸு, மெயின்ஸு, இன்டர்வியூ இந்த மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் வழியில் தாராளமாக அட்டம்ப்ட் கொடுக்கலாம். ஓகே, ஆனால் இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தேவையில்லாமல் சோசியல் மீடியாவில் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 சிலபஸை எடுத்துட்டு ப்ரிலிம்ஸ்க்கு நம்ம என்ன படிக்கணும், மெயின்ஸுக்கு நம்ம என்ன படிக்கணும், ஒரு கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சரை நம்ம எப்படி ப்ரெசென்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம டெய்லியுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகே, அதே மாதிரி இப்போ யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே வந்து ஒரு உயர் பதவியை கொண்டது. யூபிஎஸ்சி அப்படின்னா ஒரு மாநில அளவில் நம்ம இந்திய அளவில் ஒரு உயர் பதவி, டிஎன்பிஎஸ்சி அப்படின்னா நம்ம மாநில அளவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உயர் பதவி. அப்படி இருக்கும்போது ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக உயர்ந்த பதவி. அப்படி இருக்கும்போது உங்கள் கையில் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ், ஐஎஃப்எஸ் பதவி இருக்குது அப்படின்னா அந்த பதவியை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்க, அந்த பதவியை வச்சு மக்களுக்கு எப்படி சர்வீஸ் பண்ணுறீங்க, அது எல்லாத்தையுமே செக் பண்ணக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்வியூ பேனல். அது மட்டும் இல்லாமல் சும்மாலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரிலிம்ஸு மெயின்ஸ்லாம் வந்து பாஸ் பண்ணி வந்திருக்க மாட்டோம். அப்போ பாடம் சார்ந்த தகவல், அது மட்டும் இல்லாமல் நம்ம காலேஜில் வந்து ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருப்போம், அப்போது அதனை சார்ந்த தகவல், அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் என்னென்ன பிரச்சனைகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு, நான் ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக அந்த பதவியில் உட்காருறேன், அந்த மாவட்டத்தில் அந்த பிரச்சனை நடக்க அப்படின்னா நான் எப்படி அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுவேன், மக்களை எப்படி நான் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுவேன், அடுத்து இந்த பிரச்சனை வராமல் நான் எப்படி அதை சுமூகமாக அந்த பிரச்சனையை வந்து தீர்வு காண்பேன் அப்படின்னு தான் அந்த இன்டர்வியூ பேனலில் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுவாங்க. இது வந்து ஈஸியாக கஷ்டமானு கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ப்ரிலிம்ஸு மெயின்ஸு படிச்சுட்டு இன்டர்வியூ போகும்போது ஒரு அப்டேட்டாக இருந்தால் மட்டும்தான் இன்டர்வியூ வந்து போய் உட்காருவோம். அப்படி இருக்கும்போது ரொம்ப தைரியமாக அவங்க கேட்குற கொஸ்டினுக்கு நம்ம ஹானஸ்ட்டாக அந்த கொஸ்டினுக்கு தகுந்த மாதிரி ஆன்சரை கொடுத்தோம், அதாவது கட்டுக்கதை அளந்து விடாமல் தெரியும்னா தெரியும், தெரியல அப்படின்னா சாரி சார் எனக்கு வந்து தெரியலை, நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம கானஸ்ட்டாக அந்த கொஸ்டின் அவங்க கேட்குற கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணும்போது ஈஸியாக யூபிஎஸ்சி இன்டர்வியூவும் இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 இன்டர்வியூ இருக்கட்டும், மார்க் போட்டுருவாங்க. இதுதான் வந்து ஃபேக்ட். ஓகே, பட் மற்றபடி வந்து இப்படி படித்தாதான் பாஸ் ஆக முடியும், இந்த அகாடமியில் 1.5 லட்ச ரூபா கொடுத்தா தான் பாஸ் ஆக முடியும், வீட்டில் உட்காந்து படித்தா பாஸ் ஆக முடியாது அப்படிலாம் வந்து நிறையா கட்டுக்கதை இருக்குது. இதை எதையுமே வந்து தயவு செய்து நம்பாதீங்க. ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய வேலை உண்மையிலேயுமே வந்து நீங்கள் உங்களுடைய கனவு ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ், டிஎன்பிஎஸ்சி குரூப் 1ல் ஒரு டிசி, டிஎஸ்பி ஆகணும் அப்படின்னு இருக்கு அப்படின்னா தயவு செய்து ஃபஸ்ட்டு நீங்கள் சிலபஸை பாருங்கள். சிலபஸை பார்க்கும்போது என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படின்னு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பாருங்கள். ப்ரிலிம்ஸாக இருக்கட்டும், மெயின்ஸாக இருக்கட்டும், ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பாருங்கள். அதை பார்க்கும்போது மட்டும்தான் கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, நம்ம எப்படி படிக்கணும், மெயின்ஸுக்கு ஒரு கொஸ்டினுக்கு நம்ம எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிலபஸை தாண்டி ஒருபோதும் படிக்க வேண்டாம். சிலபஸில் ஒரு டாபிக் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டின் இ-சேவை மையங்கள் பற்றி எழுதுக, அதனுடைய பயன்கள் பற்றி எழுதுக அப்படின்னா அது எப்போ கொண்டு வந்தாங்க, என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க, இதனால எவ்வளவு மக்கள் வந்து அதாவது எவ்வளவு மக்கள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அதனுடைய டேட்டாவை மட்டும் நம்ம அக்யூரேட்டாக அடிக்கும்போது மார்க் போட்டுருவாங்க. அதே மாதிரி இப்போ யூபிஎஸ்சி அப்படின்னா ப்ரிலிம்ஸை பொறுத்த மட்டும் கொஸ்டின் வந்து இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் மட்டும்தான் இருக்கும். ஆனால் மெயின்ஸை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் வந்து இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் வந்து இருக்கும். ஆனால் ஆன்சர் ப்ரெசன்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழில் வந்து கொடுத்துக்கலாம். ஓகேவா? சேம் டைம் யூபிஎஸ்சி இன்டர்வியூமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து நம்ம ப்ரெசென்ட் பண்ணிக்கலாம். அப்படி இருக்கும்போது யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸ் கொஸ்டின்ஸு, அதாவது previous year questions, mains previous year questions, same time வந்து இன்டர்வியூவில் வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி இன்டர்வியூ கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னு யூடியூப் சேனலில் வந்து இருக்கும். அப்போ அதையுமே வந்து செக் பண்ணி பார்க்கும்போது ஈஸியாக அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் ஆகலாம். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 எக்ஸாமுக்கு வந்து அஞ்சாமே டெஸ்ட் சீரிஸ் வந்து நம்ம வந்து போட போகிறோம். இதில் ப்ரிலிம்ஸ் கம்ஸ் மெயின்ஸ் ரெண்டுமே சேர்த்து ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் வந்து காண்டாக்ட் பண்ணுவோம். ஓகே, ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து டெலிகிராம் லிங்க் தரேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக அசஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அதே மாதிரி இல்லை என்னுடைய கனவு வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ், ஐஎஃப்எஸ்ஸாக இருக்குது அப்படின்னா உங்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாகவே வந்து அசோகா பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து யூபிஎஸ்சிக்கான டெலிகிராம் லிங்க் தரேன். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக யூபிஎஸ்சி சார்ந்த அனைத்து தகவலுமே வந்து அதில் இடம்பெறும். ஓகே, ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாக மட்டும்தான் பண்ணுறோம். ஸோ உண்மையிலேயுமே வந்து உங்களுக்கு யூபிஎஸ்சி அண்டு டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 கனவு இருக்குது அப்படின்னா தயவு செய்து நம்ம அகாடமியில் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகே, அது மட்டும் இல்லாமல் படிக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். தேவையில்லாமல் நானும் எழுதி பார்க்க வரேன், எனக்கு வந்து ஜஸ்ட் ஆசை மட்டும் இருக்குது, நான் வந்து குரூப் 4 படிக்கேன், நான் வந்து குரூப் 1க்கு வர போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் உண்மையிலேயுமே அந்த கனவு யார் இருக்கோ அவங்க மட்டும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக வந்து எல்லாமே வந்து படிக்க முடியும். ஓகே, ஸோ எப்போதுமே வந்து இந்த சமுதாயம் நமக்கு என்ன பண்ணுச்சு, எனக்கு என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்கறத விட இந்த சமுதாயத்துக்கு நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், அதுதான் வந்து என்னுடைய கொஸ்டின். அப்படி பார்க்கும்போது நிறைய மாணவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனவு இருக்கும், பட் அதுக்கான சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக TNPSC group 1, group 2, same time வந்து யூபிஎஸ்சி இந்த எக்ஸாம் எல்லாத்துக்குமே வந்து ஃப்ரீயாகவே நம்ம வந்து prelims comes mains and interview இந்த மூணுமே வந்து காண்டாக்ட் பண்ண போகிறோம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் WhatsApp number, contact number and Telegram link கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை ஐஏஎஸ், ஐபிஎஸ், டிசி, டிஎஸ்பி ஆகணும் அப்படின்னு கனவோடு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ரெகுலராக இதனை சார்ந்த தகவல் எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம்.